அவர்கள் கிணறுகள் வெட்ட பாறைகளையே தேர்ந்தெடுத்தார்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, வாசிக்கப்பட்ட நற்செய்தியின் உள்ளீடாக இருக்கிற ஒரு ஏக்கம் பேதுருவின் மனதில் நிறைவாக இருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டுவிட்ட எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த எளிமையான ஒரு கேள்வி எல்லா மனிதனுக்குள்ளும் இருக்கின்றது. வாழ்க்கையில் லகுவான காரியங்கள் கிடைத்தால் அதுவே சிறப்பானது என சிந்திக்கிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறப்புகள் இழப்புகள் வந்துவிடக்கூடாது என நினைக்கின்றோம். வறுமையோ துன்பமோ ஒருபொழுதும் வந்துவிடக்கூடாது என்ற ஏக்கம் உண்டு. நம்முடைய குழந்தைகள் தேர்வுக்கு அமர்ந்தால் எளிமையான கேள்விகள் வர வேண்டும் என்று இறைவேண்டல் செய்கிறார்கள். கடினமானவற்றை தேர்ந்தெடுக்க இங்கே யாருக்குமே வாழ்க்கையினுடைய அந்த வாய்ப்புகள் இல்லாமலே போக வேண்டும் என்றுதான் நம்முடைய உள்ளம் நினைத்து கொண்டே இருக்கிறது. இது பழங்காலத்து குருகுல கல்வியில் ஒரு சிறுவன் ஒருவன் குருகுலத்தில் சென்று படிப்பதற்காக செல்கிறான். அங்கு மாபெரும் குருக்கள் அமர்ந்திருந்தார்கள். சிறுவன் சென்றவுடன் அவர்கள் கேட்கிறார்கள், எதற்காக நீ வந்திருக்கிறாய்? ஐயா, நான் கல்வி கற்பதற்காக வந்திருக்கிறேன். அந்த காலத்தில் முகலட்சணமும் சாமுத்திரிகா லட்சணம் என்று சொல்வார்களே, அந்த முகலட்சணமும் கல்வி ரேகையையும் அந்த குருமார்கள் பார்ப்பார்கள். அந்த சிறுவனுடைய கரங்களை நீட்டச் சொல்லி அவன் கரங்களை அந்த ரேகைகளை ஆய்வு செய்தார்கள். அந்த ரேகைகளை ஆய்வு செய்த குருவானவர் சொன்னார், உன்னுடைய கையில் கல்வி ரேகை இல்லை, எனவே கல்வி ரேகை இல்லாத உன்னால் கல்வி கற்க முடியாது, அதற்குரிய ஞானம் இல்லை என்று அந்த குருவானவர் சொல்கிறார். அந்த சிறுவன் கேட்கிறான், இருக்கட்டும் ஐயா, ஆனாலும் ஒரு கரத்தில் எந்த இடத்தில் கல்வி ரேகை தொடங்கி அது எங்கே முடியும் என்று சொல்ல முடியுமா என்று அந்த சிறுவன் அந்த குருவை பார்த்து கேட்கிறார். குருவானவர் தன்னுடைய எழுத்தாணி கொண்டு அந்த குழந்தையினுடைய சிறுவனுடைய கரத்தில் ரேகையில் கல்வி ரேகை இவ்வாறுதான் ஓடி வரும் என்று துவக்கம் முதல் இறுதி வரை வரைந்து காட்டுகிறார். அந்த சிறுவன் தன் இல்லம் சென்று மிகப்பெரிய ஒரு கத்தியை எடுத்து அதே கரத்தில் ஆழமாக அந்த கல்வி ரேகை அவன் காயமாக அல்லது கத்தியால் உருவாக்குகிறான். இரத்தம் சொட்ட அந்த குருவை சந்தித்தவன் சொன்னான், இப்பொழுது பாருங்கள், என் கையில் கல்வி ரேகை இருக்கிறது, இந்த அடையாளம் காலத்திற்கு மாறாது என்று சொன்னான். குருவானவர் ஆச்சரியப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறுவன் உண்மையிலேயே ஞானம் மிகுந்தவனாக இருப்பான் என்று அவனை தன்னுடைய குருகுல கல்வியை சேர்த்து கொண்டார்கள். அந்த சிறுவனுடைய பெயர் சாணக்கியன்.
அன்புக்குரியவர்களே, நாமெல்லாம் ஒருவேளை வலிகள் இல்லாது வாழ வேண்டும் என்று நினைக்கிற உலகில் எங்களுக்கெல்லாம் என்ன கிடைத்தது, என்ன கிடைக்கும், என்ன இருக்கிறது, இந்த கேள்வியிலே பயணிக்கிற நமக்கு விவிலியத்தினுடைய சில மனிதர்களை மட்டும் நான் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். வீட்டிற்கு சென்றால் நீங்கள் நிறைய பேரை வாசித்து பார்க்கலாம். அவ்வாறு ஒரு சில மனிதர்களில் எப்பொழுதும் மனதில் வந்து நிற்கக்கூடியவர் ஆபிரகாம். கடவுளிடம் ஆபிரகாம் சாராள் வேண்டுதல் செய்கிறார்கள். ஆண்டவரும் வேண்டுதலை கேட்கிறார். என்ன வேண்டுமென கேட்கிறார். ஒன்றுமில்லையா, எனக்கு குழந்தை செல்வம் இல்லை, உலகெல்லாம் நான் நல்லவனாக அல்லது ஊர் பெரியவனாக இருந்தாலும் எனக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறதே, ஒரு குழந்தையை கொடுக்க முடியுமா என்று கேட்கிறார். கடவுளுடைய ஆசீர் என்ன வருகிறது? கடவுள் சொல்கிறார், உன்னுடைய சந்ததியினர் இதோ இந்த விண்மீன் போலவும் இந்த கடல் மணலை போலவும் பரவி இருப்பார்கள் என்று மாபெரும் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கையை வாசித்து பாருங்கள். வலிக்கு மேல் வலி, அடிக்கு மேல் அடி என அவர் துரத்தப்படுகிறார். ஒவ்வொரு இடமிடமாக அவர் பயணித்துக் கொண்டே இருக்கிறார். ஆண்டவருடைய ஆசி நிறைவேறாதா என்ற ஏக்க மனதில் இருந்தாலும் இதுதான் கடவுளுடைய திருவுளம், இந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வோம் என அவருடைய பயணம் நிறைவாக இருக்கிறது. கடைசியாக கடவுள் அவர் கேட்டபடி ஒரே ஒரு குழந்தையை கொடுக்கிறார். அந்த குழந்தையும் என்ன சொல்கிறார்? நீ இந்த சிறுவனையும் எனக்காக பலி கொடுக்க வேண்டும் என்று அடுத்த காயத்தை கொடுக்கிறார். சரி, அதுவானால் இதுதான் உம்முடைய திருவுளம் என்று சொன்னால் இதையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயார் என்று நாம் எல்லோரும் சொல்வோம். நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று கோடிக்கணக்கான இந்த உலகமே கொள்ள முடியாத அத்தனை கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், அதை கடந்தும் பல பேரும் ஆபிரகாமை தந்தை என சொல்கிறார்களே. ஆண்டோடைய ஆசீர் கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் அது வலி இல்லாமல் நடக்காது என்பதுதான் இந்த உலகத்தில் இறைவன் நமக்கு கற்றுத்தருவது. மோசேயை எடுத்துக்கொள்வோம். ஒரு அடிமை மகனாக பிறக்கிறார். அந்த அடிமை மகனை நைல் நதியில் மிதக்க விடுகிறார்கள். யார் எடுக்கிறார்? பார்வோனுடைய மகள் எடுக்கிறாள். அரசனுடைய மகளுடைய கையிலே தத்து பிள்ளையாக போய் சேர்ந்து விட்டார். அதன் பிறகாவது அந்த அரண்மனையில் வாழ்ந்திருக்கலாம். அந்த அரண்மனையினுடைய வாசத்திலே அவர் நிறைவாக பார்வோனுடைய மகளுடைய கடல் அந்த தண்ணீர் எடுத்த ஒரு குழந்தையாக அந்த குழந்தைக்கு மோசே என்ற பெயரோடு அருமையாக வளர்த்துகிறாள். அப்படியே வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதை மோசேக்கு ஏற்பட்ட துன்பம் விவிலியம் முழுவதும் இருக்கிறது. அவருடைய பயணங்கள் எளிமையாக சென்று சேரலாம் எகிப்திலிருந்து கானாவுக்கு. ஆனால் 40 ஆண்டு கால பயணம். அத்தனை பேரும் இழிவாக சொன்ன வார்த்தைகள். உணவில்லை என்று சொன்னால் மோசேதான் காரணம், தண்ணீர் இல்லை என்று சொன்னால் மோசேதான் காரணம், வழிநடுக வெயில் என்று சொன்னால் அதற்கு மோசேதான் காரணம். கடைசியாக கடவுள் சொல்வார், மோசே தூரமாக தெரிகிறது அதுதான் கானான் தேசம். நீ 40 ஆண்டுகள் வழி நடத்தினாயே உன்னுடைய பிள்ளைகளை, 40 ஆண்டுகள் இரவு பகல் பாராமல் அத்தனை வலியையும் விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு நீ வழி நடத்தினாய். தூரமாக தெரிகிறதே அது கானான் நாடு. உன்னுடைய பிள்ளைகள் அங்கேதான் குடியேறப் போகிறார்கள். உன் கண்களால் நீ பார்ப்பாய், அந்த நாட்டிற்குள் நீ நுழைய மாட்டாய்.
மோசே கானானுக்கு நுழையாமலே இறந்து போகிறார். எனக்கு என்ன கிடைக்கும் என்று ஒருவேளை மோசே நினைத்திருந்தால், நான் அல்லவா கானானில் குடியேற வேண்டும் என்று நினைத்திருந்தால், என் அன்பு பிள்ளைகளை, அந்த சோர்விலேயே அவருடைய வாழ்க்கை இல்லாமல் போயிருக்கும். நிறைய பெற்றோர் இங்கே வந்திருக்கிறீர்கள், குழந்தைகள் எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறீர்கள். வருத்தமும் வலியோடும் தான் உங்களுடைய பயணங்கள் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் எல்லாம் சொகுசாக நலமாக உலகமெல்லாம் சுற்றி வருகிற வழியில் நீங்கள் அங்கெல்லாம் போனதெல்லாம் கிடையாது. அவளோடு நீங்கள் பயணிப்பதெல்லாம் கிடையாது. அவளுடைய பெரிய வீட்டில் பெரிய அறையில் வாழ வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுவது கிடையாது. ஆனால் உங்களுடைய ஏக்கம், உங்களுடைய எண்ணம் வழி நடத்துகிற இந்த பிள்ளைகள் நலமாக இருக்கட்டுமே. இதுதான் இன்று ஒருவேளை பேதுருவை பார்த்து கடவுள் சொல்கிறார், நீங்கள் பல மடங்காக பெற்றுக்கொள்வீர்கள், ஆனால் எதிர்பார்த்து பயணிக்காதே. எதிர்பார்த்து அல்ல ஒரு வாழ்க்கை பயணம் இருக்க வேண்டியது. கிணறுகள் வெட்டுவதற்காக பாறைகளை அந்த காலத்தில் தேர்ந்தெடுத்திருந்தார்கள். பாறையில் கிணறு வெட்டுவது எளிதல்ல மக்களை, அது மிக கடினமானது, அது மிக துன்பமானது. ஆனால் அந்த பாறையில் வெட்டப்பட்ட கிணறுகளில் இன்று வரை தண்ணீர் இருக்கிறதே. கடினமானவற்றை தேர்ந்தெடுத்தால், வலி நிறைந்தவன் வந்தால் வாழ்க்கையில் அது ஒருபொழுதும் நம்மை வீழ்த்தாது என்பதுதான் இந்த சிந்தனை நமக்கு கொடுக்கிறது. வாழ்க்கையினுடைய சிலுவைகளை சுமக்க தயாராக இருந்தோம் என்றால் உயிர்ப்பை பார்ப்பதற்கும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆமேன்.